ஓம் சரவண ஜோதியே நமோ நம. துறையூர் ஓங்காரக்குடில் வந்து செல்லும் மக்களுக்கு அடையும் நன்மைகளை பற்றி ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் நூலில் சொன்ன சுவடி வழியாக சொன்ன செய்திகள். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் பௌர்ணமி பூஜையின் ஆசி விளக்கமாக ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து ஓங்கார குடிலுக்கும் குடிலின் உயர் தொண்டர்களுக்கும் குடில் அன்னதானத்திற்கும் பொது அறிவுரை ஆசி விளக்கம். ஆசான் அரங்கமகா ஞானியரின் முழுமதி அருளாசி நூல் 9/8/2025. ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி அரங்கன் யான் அருளாசி வரமென விசுவாவசு ஆண்டு ஆடி திங்கள் பௌர்ணமி நன்னாளில் இனிதே ஓங்கார குடிலின் தருமத்திற்கும் உயர் தொண்டர் பெருமக்களின் தொண்டிற்கும் குடிலின் அன்னதான மாபெரும் சேவைக்கும் குடிலை நோக்கி வருகின்ற உலக பொதுமக்களுக்கும் அரங்கன் யான் பொது அறிவுரை ஆசி விளக்கம் தனை அருள்வேன். அருளவே ஓங்கார குடில் உலக சேமத்திற்காக படைக்கப்பட்டதாகும். ஓங்கார குடிலின் பூஜைகளும் ஓங்கார குடிலின் சேவைகளும் அன்னதான நெறிமுறைகளும் உலகோரை மாற்றும் மகா சக்தியாகவே ஆறுமுக பெருமான் அருளாலே ஆறுமுக பெருமானின் சூட்சம ஆற்றலாலே மகத்துவம் கூடி இருக்க ஓங்கார குடில் நோக்கி இந்த வித விசேட காலங்களில் வரும் அன்பர்களுக்கு எல்லாம் அளவிலா வண்ணம் மகான்களுடைய ஆசியும் அரங்கன் எந்தனுடைய பாதுகாப்பும் ஆறுமுக பெருமானின் மகா சக்தியும் கிட்டி வருவோரெல்லாம் பாதுகாப்பும் சிறப்பும் ஞானவான்கள் ஆகின்ற வண்ணம் வல்லமையும் மேன்மையும் கண்டு சிறக்க நேரும். அவ்வாறே இந்தவித விசுவாவசு ஆண்டு ஆடி மாத பௌர்ணமி பூஜையில் முதல் நாள் தொட்டு இன்றைய தினமும் அரங்கமகான் யானும் ஜோதி கலந்தும் குடிலின் அருள் அமுதில் கலந்தும் ஆற்றலாக ஆக்கம் தந்து வரும் உலக மக்களையெல்லாம் ஆசி தந்து காத்து நின்றேன். உள்ளபடி இந்தவித நன்னாளில் உயர்வாக ஓங்கார குடிலின் தருமத்திற்கு பொருளுதவி செய்து வந்தவர்களுக்கும் ஓங்கார குடில் நல்கி வரம் வேண்டியவர்களுக்கும் ஓங்கார குடிலின் அறப்பணிகளில் உதவி நின்றவர்களுக்கும் அரங்கன் யான் பரிபூரண ஆசியும் பாதுகாப்பும் தந்துள்ளேன்.
உள்ளபடி வந்த அன்பர்களின் நோக்கங்கள் அத்தனையும் வெற்றி கொள்ள அரங்கன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஓங்கார குடிலின் நிர்வாகம் அரங்கன் என் தயவோடு சிறப்பாய் நடந்து வர நிர்வாகத்தில் எந்தவித பிழையும் குறுக்கீடும் வராத வண்ணம் சர்வ பாதுகாப்பு கூட்டி அருள் புரிவேன். ஓங்கார குடிலின் அன்னதான சேவைக்கு ஒருபோதும் இடையூறு வராத வண்ணம் பெரும் பாதுகாப்பிட்டு அதற்கு உண்டான அன்னதான தேவைக்கு மேலான வண்ணம் பொருளாதார உதவியும் தந்தருள் புரிவேன். உயர் மக்களையும் செல்வ சீமான்களையும் ஓங்கார குடிலின் தொடர்பை கூட்டி இனிதே தர்மங்கள் தடைபடா வண்ணம் வளரவும் சிறந்தோங்கவும் அரங்கன் யான் அருள் புரிவேன். இதனோடு உயர் தொண்டாற்றி வருகின்ற தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் குடிலின் செயல்பாடுகளில் உள்வெளி பணியென உள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் சேவை வழி மனதாலும் உடல் உழைப்பாலும் தொண்டுகள் செய்து வருகின்ற அன்பர் பெருமக்களுக்கும் ஓங்கார குடில் நோக்கி வர முடியாமல் தவிப்பில் அவரவர் இல்லிலே பூஜை புரிபவர்களுக்கும் அரங்கன் யான் இந்தவித நன்னாளில் சூட்சமமாய் அவர்களுடைய வழிபாட்டுக்கும் பூஜைக்கும் தொண்டுக்கும் மனமிறங்கி அருள் புரிந்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் என் ஆசியாலே உயர்வு பட வரும் அன்பர்கள் அத்துணை பேருமே மேன்மை பல கூடி அவர்கள் வேண்டிய வண்ணம் அருள் பொருள் வளமோடு ஆயுள் பலம் கண்டு இனி பிறவாத பெரும் பேருக்கான பரிபூரண ஆசி உண்டு. மேலும் குடிலின் செயல்பாடுகளும் தர்மத்தினுடைய விரிவாக்கமும் மேலும் விரிந்தோங்க இருக்க அன்பர் பெருமக்களெல்லாம் ஆதரவு கூட்டி வந்து இயன்ற வண்ணம் பொருளுதவி செய்து புண்ணிய பலம் பெருக்கிக் கொள்ள அவர்களெல்லாம் அரங்கன் என் ஆசியாலே தர்மவான்களாகவும் ஞானவான்களாகவும் இனி பிறவாத பெரும்பேறு கண்டு சிறக்க பரிபூரண ஆசி ஆசி தந்தேன். இவை நன்னாளில் அரங்கன் என்னோடு ஞானியர் பெருமக்களும் மகா சக்திகளும் அகத்தியர் முதலான அனைத்து சித்தர் பெருங்கூட்டங்களும் இதனோடு எம்பெருமானும் மகா சக்தியும் இறங்கி அருள் புரிந்துள்ளனர். அன்னதனால் ஒவ்வொரு முறையான முழுமதி பூஜையும் இன்னும் சக்தி கூடி வல்லமைப்பட இந்த பூஜையின் மகத்துவம் உலகே அறியப்படும். உலகமெங்கும் ஞானிகள் பூஜையாக ஒவ்வொரு முழுமதியும் சக்தி கூடி இனிதே உலகமெங்கும் ஞானியர்களுடைய காலமும் ஞானர் சித்தர் காலமுமாக ஞானிகளுடைய ஆட்சி காலமுமாக மாற்றம் பெறக்கூடும். அரங்கமகான் யான் அருளிய பொது அறிவுரை ஆசி விளக்கம் முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.